கண்ணியத்திற்குரிய மக்தூமியா அரபிக் கல்லூரியுடைய தலைவர், செயலர் மற்றும் நிர்வாகத்தினர்களே, இந்த மாணவர்களுக்கு குரானையும் ஹதீஸையும் போதித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்துமியாவுடைய உஸ்தாத்மார்களே, இம்மையுடைய கல்வி மட்டுமில்லாமல் உலக கல்வியையும் சேர்த்து கற்பித்துக் கொடுப்பதற்காக எங்களுடைய மாணவர்கள் இந்த மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து குறிப்பாக 10ஆம் வகுப்பிலே அனைத்து மாணவர்களும் 100% தேர்ச்சி பெற்ற நிலையிலே இந்த பாராட்டு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பாராட்டை பெற்றக்கூடிய மாணவ செல்வங்களே, நீ தொடர்ந்து இது போன்ற தேர்வுகளை எழுத இருக்கக்கூடிய அன்பு மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய வேளையிலே நல்வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டவனாக சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இந்த பாராட்டுக்கு உரியவன் நான் அல்ல, இது நம்முடைய கடமை. நான் அடிக்கடி சொல்வது உண்டு. அதாவது நாம் படித்து கொடுப்பது என்பது சும்மா வேலை பார்க்கல, நம்ம அதற்குரிய ஊதியத்தை வாங்கிக்கிட்டு தான் நம்ம இந்த வேலையை பார்க்குறோம். நம்ம அப்படியே போகும்போது அதில் போய் நம்ம அந்த ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள்ங்கிறது அங்கே இருக்கக்கூடிய நிலை இல்லை. அப்படிப்பட்ட நிலையில தான் நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஆனால் இந்த மாணவர்களை பொறுத்தவரையில் அவருடைய வாழ்க்கை முறைகளை, வழிமுறைகளை நம்ம நாங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோமோ இல்லையோ, உங்களிடமிருந்து நாங்கள் நிறைய கற்றுக்கொள்கின்றோம். அது மாணவர்களிடம் மட்டுமல்ல, குறிப்பாக பெற்றோர்களிடமிருந்தும் அதிக தாக்கங்களை நாங்கள் அந்த தாக்கங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது எவ்வாறு சரி செய்வது அப்படிங்கிற இடத்தையும் இந்த தலைமை பொறுப்பில் நிற்க வேண்டிய சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு.
நான் இங்கே வந்து பயன் சொல்ல தெரியாது, நமக்கு பயன் பேச தெரியாது. ஹதீஸ்கள் அதிகமாக பார்த்துருக்கோம் நம்ம. குறிப்பாக எங்கள் குடும்பம் வந்து தாப்பனாருடைய தாப்பனாரும் இமாமா இருந்தவங்க, தாயாருடைய தாப்பனாரும் இமாமா இருந்தவங்க. அந்த வழியில தான் நாங்கள் வந்திருக்கோம். இருந்தாலும் வந்து ஹாஃபிஸாகவும் இமாமாவும் பணியாற்றலை, அதாவது குரான் ஃபுல்லாக முடித்து பணியாற்றலை. அந்த காலத்தில் உள்ள இமாம்கள் மாதிரி பணியாற்றினவங்க ரெண்டு பேருமே. அதனுடைய தாக்கங்கள் தான் எங்களுடைய வழியிலே வந்துக்கிட்டு இருக்கிறது. அந்த வகையில் இந்த மாணவர்களுக்கு என்னால் என்ன சொல்ல முடியுமோ அந்த விஷயங்களை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம குறிப்பாக இந்த மாணவர்கள் பாடம் படிக்கிறது மட்டும் கிடையாது. ஆசிரியர் மைதுமிச்சா அவர்கள் சொன்னது போல பல துறைகளையும் அவங்களுடைய சாதனைகள் வரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். ஏதோ படித்தோம் போனோம்ங்கிற கிடையாது. மறுமை கல்வியும் கற்றுக்கொள்கிறோம், இம்மை கல்வியும் உலக கல்வியும் கற்றுக்கொள்கிறோம் நம்ம அப்படிங்கிற சூழ்நிலை வரப்போகும்போது இந்த பாராட்டுக்குரியவர்கள் நீங்கள் மட்டும்தான் இருக்க முடியும். இப்போ நம்ம பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த பாடங்களுடைய எந்த சப்ஜெக்ட் படிக்கிறாங்களோ அதோட முடிச்சுக்கிறாங்க அவங்க. அதில் ஏகப்பட்ட மாணவர்கள் வந்து தோல்வியும் சந்திக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து நீங்கள் உங்களுடைய இது பளு என்பது நம்முடைய இமாம் அவர்கள் சொன்னது போல இரண்டையுமே ஒன்றா படிக்கிறீங்க. நீங்கள் ஒரே நேரத்தில் படித்து ஒரு நல்ல மதிப்பெண்கள் பெற்றுக்கிட்டு இருக்கீங்க. இது மற்றவர்களால் முடியாத ஒரு காரியம். இரண்டையுமே தூக்கி சுமக்கிறோம் நம்ம. இப்போ நானே ஒரு பாடம் எடுக்க போகிறது அப்படின்னு சொன்னால், வகுப்பறைக்கு போகிறோம்னு சொன்னால், பாடம் தெரிந்திருந்தாலும் இன்னைக்கு ஒரு வகுப்பு கிளாஸ் போட்டாங்கன்னு சொன்னாக்க எடுத்து கொஞ்சம் நேரமாவது ஒரு புரட்டி பார்த்தா தான் நம்ம கிளாஸ்க்குள்ளே போக முடியும். ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. குருவுடைய அந்த நீங்கள் அந்த ஹிப்ஸ் படிக்கக்கூடிய முறையெல்லாம் கேட்டிருக்கேன் நான். அவ்வளோ கடினமான ஒரு சூழ்நிலையில தான் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். ஆனால் அதே நிலையில் பாடங்களையும் படித்து, பள்ளி கல்வியுடைய நடத்தக்கூடிய பாடங்களையும் நீங்கள் படித்து இவ்வளோ ஒரு மதிப்பெண்களை பெற்றிருக்கீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய பாராட்டுக்குரியவர்கள் நீங்களாக தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட இடத்துலேருந்து ஒரு நல்லத ஒரு தேர்ச்சியை பெற்றுக் கொடுத்திருக்கின்றீர்கள். அடுத்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நிலையில் வரும்பொழுது உங்களுடைய பாடங்கள் படித்து முடித்து நீங்கள் செல்லக்கூடிய நிலையில் உங்களுடைய பணி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய சில வேண்டுகோள்கள்.
சில விஷயங்கள் சொல்கிறேன், அது இமாம்கள் கொஞ்சம் தவறாக எடுத்துக்க கூடாது. ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், இன்னைக்கு ஜும்மாவுடைய பயானெலாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அல்ஜுவா ஜும்மாவுடைய பயானை வந்து இன்னைக்கு கேட்குறதுக்கு நிறைய பேர் வர்றாங்க. காரணம் என்னென்னு சொன்னால், நம்முடைய உஸ்தாத் மக்தீமாவுடைய உஸ்தாது நம்முடைய யாசிர் பிலாலி அவர்களுடைய பயானை வந்து இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமையெல்லாம் இங்கே கேட்டுக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஏன்னா நமக்கு வந்து தொழுகை, நோன்பு, சக்காத்து, ஹஜ்ஜுங்கிறதெல்லாம் வந்து கடமைங்கிறத நம்ம வந்து ஒவ்வொரு மதரசாக்களையும் வந்து முறையாக கற்றுக்கொண்டு வர்றோம் நம்ம. இதை வந்து அங்கே போய் சொன்னால் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளுங்கிறது கிடையாது. ஆனால் இன்னைக்குள்ள காலகட்டங்களில் உலகத்தில் என்ன நடக்குங்கிறதும் நம்ம தெரிந்து கொண்டே ஆக வேண்டியிருக்கு. பாலஸ்தீனமாக இருக்கட்டும், வேறு இஸ்லாமிய நாடுகள் மட்டுமல்ல, நாமே பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எந்தெந்த வகையில் பாதிக்கப்படுறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். எந்தெந்த வகையில் நாம தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம், அந்த தவறுகளை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதான் நம்ம தெரிந்து கொள்ள வேணும். அப்போ நம்ம வந்து ஒரு பேப்பர் படிக்க மாட்டோம், ஒரு நியூஸ் கேட்க மாட்டோம் அப்படிங்கிற நிலையில இல்லை. நம்மளுடைய பாடங்கள்லேருந்து அதற்குரிய உரிய நேரத்தை ஒதுக்கிட்டு இதுக்குன்னு ஒரு நேரம், கொஞ்ச நேரம் வந்து என்ன செய்யறது, என்ன நடக்குது உலகத்தில், என்ன நடக்குது, நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது, நம்மளால என்ன முடிந்த காரியம் ஒரு துவா செஞ்சுட்டு போயிடலாம். நம்மளால போய் நேரடியாக போய் போடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் இந்த செய்தியை வந்து மற்றவங்களுக்கு தெரிவிக்கக்கூடிய இடங்கள் வந்து இன்னைக்கு இல்லாமல் போயிருச்சு. எத்தனை பேர் நம்ம வந்து செய்திகள் பார்க்குறோம், எத்தனை பேர் செய்தித்தாள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நிலையில பார்த்தோம்னு சொன்னால் இன்னைக்கு வந்து சொல்லக்கூடிய இடங்கள், இந்த மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய இடங்கள்ங்கிறது ஜும்மாவுடைய பயனாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இப்போ எங்களுடைய அல்ஜுவா ஜும்மாவுடைய பயனை கேட்டீங்கன்னு சொன்னால் அது இமாம் கூட அந்த வாட்ஸ்அப்பில் செய்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை இந்த உலகத்து கல்வியையும் சேர்த்து பேசணும். ஒரு அரை மணி நேரம் பயன் இருக்குன்னு சொன்னால் ஒரு 20-25 நிமிடம் நம்முடைய மறுமை வாழ்க்கையை பற்றி, ஹதீஸை பற்றி, குரானை பற்றி எல்லாம் பேசலாம். நம்ம ஒரு 5 நிமிட நேரம் உலகத்தில் என்ன நடக்குங்கிற பேசக்கூடிய வாய்ப்பு இருந்தால்தான் அங்கே வரக்கூடிய ஜும்மா அன்னை தான் மக்கள் இங்கே ஒன்று கூடுறாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நான் சொல்கிறது தவறாக இருந்தால் மனசில் போட்டுக்கிறாங்க. திருச்சியில் மறுமலர்ச்சின்னு ஒரு பத்திரிகை வந்திருந்தது, இப்போ கிடையாது. யூசுப் அப்படிங்கிற ஒருத்தர், எம் யூசுப், முகமது யூசுப், அவங்க அந்த பத்திரிகை நடத்துனாங்க. அந்த பத்திரிகை நடத்தும் பொழுது ஒரு கட்டுரை, வீணாகும் வெள்ளி மேடைகள் அப்படின்னு ஒரு கட்டுரை அது வருது. இப்போ நான் சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு 35-40 வருடங்களுக்கு முன்பாக.
என்ன சொல்ல வர்றாங்கன்னு சொன்னா, இது மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இது கட்டாய கடமை. கட்டாய கடமை மட்டும் திரும்ப திரும்ப பேசி என்ன செய்யறது? உலகத்தில் நம்மை சுற்றி என்ன நடக்குது? ஒரு சாதாரண வந்து ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ண தெரியாம உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன கல்வி படிக்கணும்னு தெரியாம உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ரிசல்ட் வந்த உடனே என்ன செய்யறாங்க, எனக்கு இந்த கல்வியை கொடுத்தே ஆகணும், நீங்க வேற எங்கேயும் போக மாட்டோம் அப்படிங்கிற நிலையில வந்து பேரண்ட்ஸ் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் சுட்டி காட்டி தான் என்ன செய்றாங்க, வீணாக வெள்ளி மேடைகள்ங்கிற தலைப்பில் அந்த கட்டுரை வெளியே வருது. இதற்கு முன்னாலாம் பார்த்தீங்கன்னா ஜும்மாவுடைய பயன் வந்து குத்பாவுடைய மேடையிலையும் நடக்கும். குத்பாவுக்கு மேலே தான் தமிழ் அந்த பயன் நடக்கும். அதோட இரண்டாவது குத்பா முடிச்சோடனே தொழுகை முடிஞ்சிடும். இங்கே எப்படி நடந்துச்சுன்னு தெரியல. மேக்சிமம் ஊர்களில் பார்த்துருக்கோம், குத்பாவிலேயே தமிழ் பயன் நடக்கும். ஏன்னா வெறும் நம்ம தொழுகை ஓதையை மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம் நம்ம. அப்படிங்க போகும்போது அது வந்து அதை மீறி நம்ம பேச முடியாதுங்க. குத்பாவுடைய மேடையில் உட்காந்து பேச முடியாது. அதற்கு பிறகுதான் அதாவது பெரியவர்களுடைய முடிவு பண்ணப்பட்டு பயான்கள், அதாவது பொதுவான விஷயங்கள் பேசக்கூடிய இடம் கீழே ரெண்டு பேசுங்க, குத்பாவுடைய மதம் மட்டும் அங்கே குத்பாவுடைய மேடையில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, அதுக்கு பிறகு சொல்ல வந்தாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைகள்ல ஜுமாக்கள்ல வந்து அதை பயன்படுத்த தெரியாம மாணவர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அங்க போய் இந்த என்ன செய்ய வேண்டியது, நம்ம இதை மட்டும் சொல்லக்கூடிய நேரங்கள்ல இந்த உலக கல்வியில உள்ள என்னென்ன இடர்பாடுகள் இருக்குங்கிறதையும் அந்த மாணவர்கள் சொல்லப்பட்டா அல்லது பெற்றோர்கள் சொல்லப்பட்டா அவர்கள் மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நீ வருங்காலங்களில் நீங்களும் ஒரு நிலையில வந்து இமாம்களாகவோ ஒரு அல்லது ஒரு நல்ல நிலையில நீங்க வெளியில போறீங்க, ஒரு பேச்சாளர் ஆகலாம். நம்ம வந்து பேச்சாளர் கிடையாது. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னா நம்ம அந்த மைதி பிச்சையெல்லாம் பார்த்தாங்கன்னா ஒரு சாதாரண ஸ்டூடெண்டாக இருந்த நபர் வந்து இன்னைக்கு வந்து என்ன செஞ்சுட்டாங்க, தன்னை வளர்த்து கொண்டார். இன்னைக்கு தமிழ்நாடு அளவில் வந்து அறியக்கூடிய ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் மைதி பிச்சை வளர்த்துக்கிட்டாங்க, நம்மளே வளர்த்துக்கிட்டாங்க. அப்போ அந்த தாக்கங்கள் எங்கே ஏற்படும் சொன்னாக்க இந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து சந்திக்கும் பொழுது ஏற்படுங்க. அப்போ அந்த நிகழ்வுகளை வந்து அங்கே சொல்லி காட்டும் பொழுது அந்த பெற்றோர்களுக்கு ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா இன்னைக்கு ஆசிரியர்கள் சொல்றதை விட ஆலிம்கள் சொல்றதை தான் பொதுமக்கள் கேட்குறாங்க. நூற்றுக்கு நூறு ஏற்றுக்கொள்ளக்கூடியது. இதையும் தவறாக நடக்கக்கூடாது. ஏன்னா மேக்சிமம் என்ன செய்கிறாங்கனாக்கா பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. ஒரு மாதம் இருக்கான், 2 மாதம் இருக்கான், மாணவர் மதரசாவுக்கு அனுப்பிடுறாங்க. மதரசாவுக்கு அனுப்புறது தப்பு கிடையாது. என்னுடைய வேண்டுகோள், அந்த மாணவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் நாளைக்கு ஒரு இடத்துல பயான் பேசுறான்னு சொன்னாக்கா அவனுக்கு என்ன பேசுன்னு தெரியாமல் இருக்கக்கூடாது. இங்கே கற்றுக்கொள்ளப்பட்டாலும் பொது விஷயங்கள் அந்த மாணவர்கள் சென்று சேரணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் அந்த மாணவர்கள் வந்து இந்த விஷயங்களை இமாம்கள் சொல்லும் பொழுது அவர்களுக்கு ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க.
அது மட்டுமல்ல, அதே மேடையில் வந்து அடுத்த கல்வி என்னென்ன படிக்கலாம் அப்படிங்கிற வாய்ப்புகள் இருக்கு. இப்போ எல்லாரும் வந்து அதே நேரத்தில் இதே மாதிரி போய் இமாம்கள் இருக்க போகிறது கிடையாது, வேறு பணிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்னன்னு சொன்னால், இப்போ இன்னைக்கு கேரளாவில் பார்த்தோம்னு சொன்னால் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆலிமாலாவும் இருக்காங்க, மருத்துவராகவும் இருக்காங்க. சமீபத்தில் நம்ம பாபா மெடிக்கல் அவர் கலீல் பாய் சொல்றது சொன்னாங்க, ஒரு மருத்துவர் வந்து மெடிக்கல் காலேஜில் மருத்துவராக இருக்கார். திடீர்னு அன்னைக்கு ஹாபிஸாவுக்கு உடல்நிலை சரியில்லை, இவர் வந்து தொழு வைக்கிறார். இவர் டாக்டர் இல்லை அப்படின்னு கேட்கும்போது, சார் நான் ஹாபிஸாவாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாருக்கும் கிடையாது, அந்த வாய்ப்புகள் எல்லாருக்கும் கிடைச்சிடாது. அப்போ 2 துறைகள் 3 துறைகள் நமக்கு வாய்ப்பு கிடைக்குன்னா அந்த வாய்ப்புகளை நம்ம என்ன செய்யலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். நமக்கு வாய்ப்பு கிடைக்க போகும்போது இப்போ நீங்களே இருக்கீங்க, ரெண்டையுமே கழிக்கிறோம், உலக கல்வியும் படிக்கிறோம், மறுமை கல்வியும் படிச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. அவர்கள் வந்து அதை விட அதிகபட்சமாக இந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து கேரளாவில் இன்னைக்கு பார்த்தோம் சொன்னால் நிறைய ஆலிமிகள் தான் வந்து மருத்துவராக இருக்காங்க. ஒரு ஆலிம் வந்து டாக்டர், அதாவது IAS ஆஃபீஸராக இருக்காங்க. அப்போ அவர்களாம் அந்த இடத்துல போய் இருக்கும் பொழுது நம்முடைய பாதுகாப்புலாம் எப்படி இருக்குங்கிறத நீ பார்த்துங்க. நமக்கு தேவையான பிரச்சனைகள் இருந்தாக்கா அந்த பிரச்சனைகள் எவ்வாறு தீர்ப்பாங்க அப்படிங்கிறத நமக்கு தெரியும் நமக்கு. அதனாலதான் நம்ம உலக கல்வியை நம்ம வலியுறுத்திட்டே வர்றோம். மார்க்க கல்வி மட்டும் இல்லாமல் உலக கல்வியை வலியுறுத்திட்டு வர்றதுக்கு காரணமாக அதுதான். அதனால இது தவறாக நான் இந்த விஷயத்தை சொல்லப்படலை, அதையும் நம்ம சேர்ந்து படிச்சுக்கிட்டே வரணும். இப்போ எப்படி வரணும்னு சொன்னால் நம்மளுக்கு பிற்காலத்தில் நம்முடைய குழந்தைகள் வந்து ஒரு நல்ல நிலைக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்கும். அதே போல் பெற்றோர்களுக்கு சில விழிப்புணர்வு இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம வந்து நிறைய இந்த CAA பிரச்சனைகள் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பெற்றோர்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டிய நிலை என்னன்னு சொன்னா, உதாரணத்துக்கு குழந்தைகளுடைய பேர் வைக்கிற விஷயத்திலேயே அவங்க வந்து நிறைய தவறு பண்றாங்க. இந்த குழந்தைகளுக்கு உண்மையிலேயே வந்து பொருளுள்ள பெயராங்கிறதே தெரியல. ஏதோ ஒரு நடிகர் நடிகருடைய பேரை வச்சு கொண்டு வந்துடுறாங்க. அது குறிப்பாக நம்ம ஊரை பொறுத்தவரையில் வடநாட்டில் உள்ள பெயர்களை பயன்படுத்திடுறாங்க. இதுக்கு என்ன பொருள் கேட்டீங்களா தெரியாது. பேர் வச்சுட்டாங்க, அந்த பேரை முறையாக எழுதணும், எப்படி எழுதுறங்கிறதே இன்னும் தெரியாம இருந்துகிட்டு இருக்காங்க. ஒரு மாணவருடைய பெயர் வந்து ஹிகாம்னு போட்டு வந்தது, ஹிகாம்னு போட்டு வந்தது. ஹிகாம்னு பேரை நம்ம கேள்விப்படவே இல்லையே அப்படிங்கிறதுக்காக என்ன செஞ்சோம், அந்த மாணவரை விட்டு ஒரு இமாம்கிட்ட கேட்டு சொன்னோம் நம்ம. அவங்களே நிறைய தேடி பார்த்துட்டு அப்படி ஒரு சூழ பேரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த பையனுடைய பேர் வந்து ஹிசாம்.
அந்த சாவை வந்து அவங்க வந்து, ஏன்னா அது எழுதக்கூடியவங்க நம்ம கிடையாது, ஒரு மாற்று மதத்தை சார்ந்தவங்க தான் அந்த நேமை எழுதுறாங்க. அவர் தவறாக அடைஞ்சிட்டாரு, அந்த சாவை ஒரு ஹா மாதிரியே போட்டு வச்சிருக்காரு. ஹிசாம்ங்கிற பேருக்கு அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறத இமாம்கள் சொல்லிவிட்டாங்க. அது மட்டுமல்ல, முகம்மது அது நிறைய இடத்துல தவறு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்மளும் சொல்றோம், நிறைய பேர் சொல்றோம். நம்ம குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. முகம்மதுங்கிறதுல மூணா போட்டு கா போட்டு மது அப்படிங்கிற வார்த்தை எழுதுறாங்க. அது நியாயத்தை குறிக்காது. முகம்மதுங்கிறது இப்படித்தான் எழுதுனுங்கிறது சில ரூல்ஸ் இருக்கு. அரபு நாட்டில் இதுக்கு வந்து ஃபத்வா கொடுத்துருக்காங்க. அரபு பத்திரிகையில வந்த ஒரு செய்தியை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் முகம்மது வந்து இப்படித்தான் எழுதணும். அது இங்கிலீஷ்ல எழுதுறேன்னா எப்படி எழுதணும்? இப்போ நாங்கெல்லாம் தவறாக அப்படியே பழக்கப்படுத்தி வந்துட்டோம். MOH MEAD போட்டு பழக்கப்படுத்திட்டு வந்துட்டோம் நம்ம. ஆனால் முறையாக எழுதக்கூடியது MUHA MMAD இப்படி தான் எழுதணுங்கிறத ரூல்ஸு. அதை பெற்றோர்களை கூப்பிட்டு சொன்னோம்னு சொன்னால் எப்படியாவது இருந்துட்டு போகுது. இந்த பேரை சரி பண்ணிட்டு வாங்க, பேரில் தவறு இருக்கு. குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வார்த்தை முஸ்ஸம்மில். முஸ்ஸம்மில்ங்கிற வார்த்தை போர்வை கொண்டு பொருத்தி இருப்பேரே அப்படிங்கிற அந்த வார்த்தைக்காக அந்த முஸ்ஸம்மில்ங்கிற வார்த்தை படிக்கிறோம் நம்ம. ஆனா எந்தெந்த வகையில அதை கொலை பண்ணணுமோ அவ்வளோ கொலை பண்ணி வச்சிருக்காங்க அந்த முஸ்ஸம்மில்ங்கிற வார்த்தை. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, அந்த மாற்று மத சகோதரர்களுக்கு எப்படி பேர் எழுதுன்னு தெரியாது. இந்த பேர் தவறு இருக்கு போய் மாத்திடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க, மாற்ற மாட்டாங்க. பேர் டேட்டா பேர் தவறு இருக்கு மாத்திட்டு வர மாட்டாங்க, சிரமப்படுவாங்க. ஏதாவது இருக்கிறத போட்டு விடுங்க. ஏமா நாளைக்கு உங்க பிள்ளைகளுக்கு பாஸ்போர்ட் எடுக்கணும் அப்படின்னா என் பிள்ளை வெளிநாட்டுக்கா போக போகுது, இங்கே தானே இருக்க போறோம் அப்படிங்கிறது. ஏமா நாளைக்கு ஹஜ்ஜு கூடிய வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னா அதெல்லாம் அப்போ போகும்போது பார்த்துக்கலாம். இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. இதை வந்து பெற்றோர்களுக்கு சொன்னா தான் அவங்களுக்கு விளக்கங்கள் ஏற்படும். நம்ம பயன் பண்ணும்போது ஒரு டயத்தை ஒதுக்கி இதுக்கு வந்து சில விஷயங்கள் கல்வி சம்பந்தமா சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள், ஒரு பேர்களில் உள்ள பிரச்சனைகள். அடுத்து இன்னொரு தவறு நம்ம சமுதாயத்தில் நடந்துகிட்டு இருக்கு. தத்து எடுப்பது இருக்கா இல்லையாங்கிறது இன்னொரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. தத்து எடுப்பது, அடாப்டட் சில்ட்ரன் நிறைய தவறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிலாத்த தத்து எடுப்பது இல்லைன்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். எப்படிங்க அஜர்த்தாது தத்து எடுக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா என்ன செய்யலாம்னா குழந்தையுடைய பிரியத்தின் மேல வளர்க்கலாம். அவர் குடும்பத்திலிருந்து விலகி இருந்தாலும், குடும்பத்தை விட்டு போயிருந்தாலும் அந்த நபர் தான் அந்த மாணவருக்கு தகப்பனார். தகப்பனாருடைய இனிஷியலை மாற்ற முடியாது. ஆனா அந்த தவறை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கு தகப்பனாரா இருக்காப்ல? அந்த அம்மாவுடைய அத்தா தகப்பனாரா இருக்காரு. எவ்வளவு ஒரு குற்றத்தை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம. அதை பேரண்ட்ஸ் நான் சொல்ல சொல்ல சொல்றதுக்கு எந்த விஷயத்துல அவங்க காதுகள் போட்டுக்கிறே கிடையாது. கோவப்படுறாங்க.
அந்த தாயுடைய தகப்பனார் அந்த மாணவருக்கு அத்தான்னு போட்டிருக்காங்க, மாத்திட்டு வந்துட்டாங்க. பெர்த் சர்டிஃபிகேட்ல முதற்கொண்டு மாத்திட்டு வாங்க, எது காசு கொடுத்தா நடந்துரும், மாத்திட்டு வந்துட்டாங்க. அதனால வந்து இதெல்லாம் இந்த விஷயங்கள் வந்து இந்த பெற்றோர்களுக்கு சில மசாயல்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்குள்ள காலகட்டங்களுக்கு தகுந்தாப்புல சில விஷயங்கள் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம வந்து இந்த உலக கல்வியை நம்ம மறுமை கல்வியை நம்ம கற்றுக்கொண்டாலும் உலகத்தில் என்ன நடக்குங்கிறத நம்ம வந்து சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணால் தான் இந்த பிரச்சனைகளுக்கு, அதாவது நமக்கு இன்னைக்கு இந்த சிஏஏ என்எஸ்சிங்கிறதெல்லாம் பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு. நேம் வந்து ஒரு இடத்துல ஒரு நேம் தவறாக போனாலும் நம்மளால் ஒரு பாஸ்போர்ட் எடுக்க முடியாத சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. அன்னைக்கே போய் ஒரு தவறு, அந்த தவறை திருத்திட்டு வந்தாங்கன்னு சொன்னால் ஒரு போயிட்டு வரக்கூடிய ஒரு ஆட்டோ சார்ஜ் தான். ஆனால் இன்னைக்கு அதே நபர் வந்து இன்னைக்கு என்ன செய்கிறாங்க, 50,000 ரூபா 1 லட்ச ரூபா செலவழிக்கக்கூடிய சூழ்நிலையில இருந்துகிட்டு இருக்காங்க. ஒரு டேட்டா பர்த் தவறாக போச்சுன்னு சொன்னால் 5 லட்ச ரூபா நீங்கள் செலவழிக்கணும். ஒரு பெயர் தவறாக போச்சுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 5,000 10,000 செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்காங்க. இதை பெற்றோர்களுக்கு நம்ம வந்து தெளிவுபடுத்தி வரக்கூடிய காலங்களிலாவது இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து நம்ம அவங்களிருந்து விடுவிக்கணும். எந்தெந்த வகையில் தவறுகள் ஏற்படுதோ அந்த தவறுகளை திருத்துவதற்கு இப்போ நான் ஸ்கூல் பள்ளியில் நடந்த விஷயங்களை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு நீங்கள்லாம் வந்து அந்த இடத்துல இருக்க போகிறீங்க. ஹதீஸுகளை சொல்லக்கூடிய அதே நேரத்தில் அன்றைய காலகட்டத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை சொல்லணும், கல்வி சார்ந்த விஷயங்களை சொல்லணும், என்னென்ன கல்விகள் இருக்குங்கிறதையும் கொஞ்சம் சொல்லணும், என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனையை அவங்கள்ட்ட பேசப்பட்டதுன்னு சொன்னால் அந்த பெற்றோர்களுக்கு பொருளாதார சிக்கலும் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது, மன உளைச்சலும் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. நாளைக்கு அதுக்கு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அப்படி ஒரு சூழ்நிலை வராது. ஆனால் என்ன வேணாலும் நடக்கக்கூடிய பார்க்குறோம், நம்ம இன்னைக்கு உள்ள காலகட்டங்களை பார்க்குறோம், அரசியலில் பார்க்குறோம். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவனுக்கு அந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொன்னாக்கா ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பேர்கள் வரும்பொழுது நமக்கு அந்த சிக்கலை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுது. ஆகவே இதனை சரி செய்யும் பொருட்டு பெற்றோர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு தங்களால் என்ற உதவிகளை நீங்கள் இந்த பெற்றோர் தகவல் தெரிவிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு, இந்த மாணவர்கள் தேர்விலே வெற்றி பெற்றிருந்தாலும் நமக்கு முக்கியம் வந்து மறு உலக கல்வி. அது மட்டுமல்ல, இன்னைக்குள்ள காலகட்டங்களில் இன்னைக்கு எத்தனை குழந்தைகள் போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி, நான் போதைன்னு சொன்னால் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு பள்ளியுடைய நேரங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். போதைன்னா என்ன செய்யணும், நம்ம முதல்ல பொறுத்தவரை வெறும் புகையிலை மட்டும் கிடையாது, ஒரு பாக்க முதற்கொண்டு என்ன செய்கிறாங்க இன்னைக்கு வந்து ஒரு சாப்பாடு மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. அதனால் அந்த மாதிரி நிலையிலிருந்து கூட நம்ம வந்து அதுலேருந்து மாறணும் அப்படிங்கிற காலகட்டங்களை இந்த மாணவர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய சூழ்நிலை. இதுபோல நிலையிலே வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் தகவலை தெரிவிக்க வேண்டும். வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்றால் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இங்கே உங்களுக்கு பாடம் நடத்திய மொய்தீன் மிச்சை, அவர் அன்சார் சாரு, அதே போல் சாகுல் சாரு, அது மட்டுமல்ல எங்களுடைய பள்ளியுடைய சார் வந்திருக்காப்புல, ஷேக் சார் வந்திருக்காப்புல. இவெல்லாம் ஒரு தனித்திறமை வாய்ந்தவர்கள். இந்த போதைக்காகவே என்ன செஞ்சாங்க, ஒரு குறும்படம் எடுத்தாங்க. இந்த போதையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்காகவே ஒரு குறும்படம் எடுத்தாங்க. இந்த பள்ளியில் வந்து அவங்களுக்குள்ளே ஒரு திறமையை வளர்த்துக்கிட்டாங்க. அதே போன்ற திறமைகளை நீங்களும் வளர்த்துக்கணும். அதுக்குன்னு படம் எடுக்குன்னு சொல்லலை, அதாவது இந்த விஷயங்கள் வந்து மாணவர்களுக்கு அவருடைய திறமை அது. அதே போல் பட்டிமன்ற பேச்சாளர்கள் எல்லாமே அந்த மேடையில் கேட்டீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு முழுக்க மேக்சிமம் இடங்களுக்கு மைதீன் மிச்சை சார் போயிட்டு வர்றாரு, கேட்குறோம் நம்ம. அப்போ அந்த நிலையில் நம்ம உருவாக்கணும்னு சொன்னால் நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ளணும். பெற்றோருடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். குறிப்பாக உங்களுக்கு அனைத்திலும் பாடம் சொல்லிக்கூடிய உஸ்தாதுகளுக்கு கட்டுப்பட வேண்டும். ஒரு நல்ல மாணவர்களாக திகழ்ந்து இந்த 10வது மட்டும் கிடையாது, இப்போ கவர்மெண்ட் ஒரு மகிழ்ச்சியான செய்தி சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் 12th படிக்கணும்னா 11th படித்தா ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் இருந்தது. இப்போ அது 11th எக்ஸாமை கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்போ நீங்கள் அடுத்து நீங்கள் வந்து என்ன செய்யலாம், உங்களுக்குள்ளே அந்த ஏஜ் வந்துட்டுன்னு சொன்னால் 12th படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. 8வது கண்டிப்பாக படித்தா தான் 10th படிக்க முடியும். 10th முடித்தோடனே இப்போ 11th இடையில படிக்கணும்னு அவசியம் இல்லாமல் போச்சு, உங்களுக்கு 12th படிக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்கள் சிறப்பான ஆசிரியர்கள் இருக்காங்க. அதனை பயன்படுத்தி கொண்டு தொடர்ந்து கல்வியினை உலக கல்வியினையும் படித்து குறிப்பாக மார்க்க கல்வியினையும் ஒரு நல்ல சிறந்து விளங்கி இந்த மக்தூமியா மர்சா 150 ஆண்டுகளை தாண்டி சென்று கொண்டிருக்கின்றது. அது இன்னும் மாணவர்கள் அதிக அளவில் சேர்ந்து, குறிப்பாக இப்போ சொன்னாங்க இடப்பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் துவா பண்ணலாம். எத்தனையோ விஷயங்களுக்கு நம்ம வந்து பொருளுதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அதிகமாக இந்த மாணவர்கள் இந்த மதரசாவிலை படித்து ஒரு நல்ல நிலையிலே சென்று உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டியவனாக எனது உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாம்.
அல்ஹம்துலில்லாஹ். தேவையான பல நல்ல கருத்துக்களை எங்கள் தலைமை ஆசிரியர் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். உதாரணமாக இந்த பெயர் பிரச்சனை, அட்மிஷன் போடுற நேரத்தில் நாங்கள் படுற பாடு அல்லாஹ் ஒருத்தன் தான் அறிவான். அவ்வளோ சிரமப்பட்டுட்டு இருக்கோம். அதை வந்து ஆலிம்கள் ஜும்மா மேடையில் அறிவிப்பு செய்யுங்கள், இது போன்ற விஷயங்களை முன்னெடுக்காதீர்கள். ஏன்னா ஒரு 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 அம்மாவுக்கு வந்து ரெண்டாவது திருமணம் ஆயிருக்கும். ஆனால் அந்த அம்மா வந்து சொல்லுவாங்க, அந்த பையன் வந்து குழந்தை வந்து முதல் அத்தாக்கு பிறந்திருப்பான், இந்த அத்தாவுடைய பேரை தான் போடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் சர்டிஃபிகேட்டில் அதே மாதிரி மாற்றிட்டு வருவாங்க. இது கூடாதுன்னு சார் அந்த இடத்துல உட்காந்து ரொம்ப இதாக சொல்லுவாங்க, ஆனால் கேட்க மாட்டாங்க. இது பிரச்சனைகள் கடந்த இது கொரோனாவுக்கு பின்னால் இந்த பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாயிருச்சு. நமக்கு தெரிந்தே மார்க்கத்தில் சட்டம் இருந்தே இவ்வளவு மன அழுத்தம் இருக்கிறதே அப்படிங்கிற சூழ்நிலையை பதிவு. என்னதான் ஆசிரியர்கள் நாங்கள் பேசினாலும் ஜும்மா மேடை என்பது இறைவனால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பொக்கிஷம். அந்த மேடையில் இந்த செய்திகள் கொண்டு சேர வேண்டும் என்பதுதான் எங்கள் தலைமை ஆசிரியருடைய ஆழ்ந்த கருத்தாக இருக்கிறது. அதை கொண்டு சேர்ப்பார்கள் உஸ்தாதுமார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு.